ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறவங்க கொஞ்சம் உட்காந்துருங்க. கோச்சிக்காம ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறவங்க உட்காந்துருங்க.
அப்போ உட்காருங்க. அப்போ உட்காருங்க. டைம் ஸ்டார்ட் ஆகும். டைம் ஸ்டார்ட் ஆகும். தற்சமயத்திலே ஆடுகளத்தில் இறங்கிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்றார் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவர்கள் வேட்டையர் காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை கட்டாயம் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மண்ணுக்கு பேர் போன மயிலாயங்கோட்டை நாடு சந்திவீரன் குழு வீரர்கள் கடுமையாக போராடுகிறார்கள்.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கிறார் சிவகங்கை மாவட்ட அரசலூர் நொண்டிச்சாமி வீரர்களை பாராட்டி நொண்டிச்சாமி அணிகளுடைய ஒருங்கிணைப்பாளர் அணி தலைவர்களுக்கு விழாக்களின் சார்பாக பொன்னாடு போட்டி புகழால் சூட்டப்படுகிறார்கள். அரசலூர் நொண்டிச்சாமி வீரர்களை பாராட்டி அணி தலைவர் மற்றும் ஒருங்கிணைப்பாளர்களுக்கு விழாக்களின் சார்பாக பொன்னாடு போட்டி புகழால் சூட்டப்படுகிறார்கள். இந்த வாரத்திற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு CTN திருப்பதி தேவர் காளையுடைய உரிமையாளர் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக பொன்னாப்பட்டி வடமாடு குருஸ்ரீ காலை உரிமையாளர் ஆர் ஐயப்பன் சார்பாக 201 சிறப்பு பரிசு. அரசலூர் நொண்டிச்சாமி வீரர்களை பாராட்டி திரு பாண்டி அவர்களுக்கு விழாக்களின் சார்பாக பொன்னாடு போட்டு புகழால் சூட்டப்படுகிறார்கள். அரசலூர் நொண்டிச்சாமி வீரர் நட்சத்திர ஆட்டக்காரர் திரு பாண்டி அவர்களை பாராட்டி அந்த அணி ஒருங்கிணைப்பாளர் வினோத் வழக்கறிஞர் வினோத் அவர்களை பாராட்டி விழாக்களின் சார்பாக பொன்னாடு போட்டு புகழால் சூட்டப்படுகிறார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக டச் அண்ட் டச் ரமேஷ் பிடி ஸ்பார்டன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 301 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றன. மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு CTN திருப்பதி தேவர் காலையுடைய உரிமையாளர் சார்பாக 501 பொன்னாப்பட்டி வடமாடு புரூசி காலை உரிமையாளர் ஆர் ஐயப்பன் சார்பாக 201. மேலும் சிறப்பு பரிசாக டச் அண்ட் டச் ரமேஷ் பிடி ஸ்பார்டன் சார்பாக 301 சிறப்பு பரிசு வழங்க கவனித்திருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இறுதி சுற்று நிகழ்ச்சியாக கீழக்கோட்டை பாக்கிய தேவர் நினைவாக பர்மா காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்ற கௌரிப்பட்டி சந்தன கருப்ப துணையோடு சந்தி வீரகுலம் இறுதி சுற்று. இதற்கு அடுத்த சுற்று இறுதி சுற்று இறுதி சுற்று இறுதி சுற்று. கீழக்கோட்டை பாண்டிய தேவர் நினைவாக பர்மா காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்ற கௌரிப்பட்டி சந்தன கருப்பு துணையோடு சந்தி வீரகுலம். தம்பி ராபிட் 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 ராபிட்.
வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்தினார்.
வீரர்கள் ஊக்க மருந்து வெற்றி பரிசை நாட்டின வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த 9 நண்பர்களா, அறிவு மிக்க 9 நண்பர்களா, 9 கல்லூரி நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
காலையில் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலையா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலையா,
இல்லை வேங்கை காளையாக பொறுத்திருந்து வாழ்வோம்.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதேசம் வேட்டையன் காலையில் துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறது.
அந்த காலை எப்படி மடங்கிய தீர்வோர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன்கோட்டைநாடு சந்தி வீரர்கள் வீரர்களுக்கு துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை பெறுவதற்கு காலை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற காஞ்சி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா,
மயிலாங்கோட்டை நாடுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை.
வீரர்களை ஒழுக்க மருந்து.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு கடந்து அலங்கரிப்பதற்காக கீழ கோட்டை பாக்கிய தேவர் நினைவாக பர்மா காலை. இந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம்
வீரர்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து. ஒட்டு திண்ணையில் படுத்துறங்கி கட்டு தலையில் கட்டி வைத்து எட்டி எட்டி பார்த்து வளர்த்து வந்த உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை வீட்டை வெறுத்து விரதம் இருந்து தமிழரின் வீரத்தை பறைசாற்ற வந்திருக்கும் 9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் தாண்டிவிட்டது. காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் தாண்டிவிட்டது. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக காளையார் கோவில் நகர் மண்ணில் மைந்தர் ஐஓபி பாலா பிரதர்ஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல. அப்புறம் கொஞ்சம் இந்த பக்கம் ஓரமா வந்துருங்க, இந்த பக்கம் ஓரமா வந்துருங்க, ஓரமா வந்துருங்க, ஓரமா வந்துருங்க. நல்லா காயப்பட்டுச்சுன்னா பஸ் ஏறி கூட்டிட்டு போயிருங்க. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக காளையார் கோவில் மண்ணில் மைந்தர் ஐஓபி பாலா பிரதர்ஸ் சார்பாக 201 சிறப்பு பரிசு. தம்பி தம்பி ஐஓபி பாலா பிரதர்ஸ் சார்பாக 201 சிறப்பு பரிசு. சீக்கிரம் கைதட்டிய வீரர்கள் உற்சாக பண்புகள் உங்களது கர ஓசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்தினார்.
வீரர்களை ஊக்கம் மருந்து வெற்றி பரிசை நாட்டிட
காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டையன் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
மயிலாங்கோட்டை நாடு சந்திவீரன் குழுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சுவிரட்டு புகழுக்கு தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டினார் சிவகங்கை மாவட்டம் தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாவட்டம் மருது பாண்டியர்கள் புகழ் ஓங்கினார். காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்றார் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவரது வேட்டையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மண்ணிற்கு பெயர் போன சிவகங்கை மாவட்ட மயில்ராயன்கோட்டைநாடு சந்திவீரன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையால் சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் வேலியா கருமைகள் நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, ஒரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்காக பொறுத்திருந்து பார்ப்போம். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் பையூர் என்என்கே கபடி நண்பர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தன் சமயத்திலே ஆடு கலந்து அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காளையார் கோவில் மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார். வெள்ளையனே மாமன்னர் மருதுகருப்பர் மாண்பு கண்டு மிரண்டு நின்ற தனி வரலாறு, அந்த வரலாற்றுக்கு பெருமை சேர்க்கிறார். மருது பாண்டியர் புகழ் ஓங்கினார். காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்றார் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவரது வேட்டையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு நாங்கள் அதே சிவகங்கை மாவட்டம் தான் மண்ணிற்கு பெயர் போல மயில்ராயன் கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்தினார். சந்தி வீரன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த 9 கல்லூரி நண்பர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க 9 நண்பர்களா, 9 கல்லூரி நண்பர்களா, அருமை நாயகனா.
ஒரு காலையா, கட்டுடல் வேலியா? இதற்கு அடுத்த நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை பாக்கிய தேவர் நினைவாக பர்மா காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசு கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார். அந்த கம்பர் மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார். கௌரி பட்டி சந்தன கருப்பன் துணையோடு சந்தி வீரர்கள் இதோ ஆயத்தமாகிவிட்டார்கள். கீழக்கோட்டை லாஸ்ட் பார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம். காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. சீக்கிரத்தை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களை ஒழுக்கம் அருந்து
வட்டம் அமைத்து வடக்கையில் சூட்டி நெற்றி திலகமிட்டு நிலைவாடு கூட்டி மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் வேதத்தில் ஆளுநாள் வாய்த்தது. வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை வேர்வைக்கு வித்தாடி நீளம் குத்தி வந்தூங்கும் தெய்வம் அருள் வாக்கு திகைக்கிறார். காலையா காலை எங்களாய் என பொருத்தியிருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். இதற்கு அடுத்த நிகழ்ச்சிகளை ஆடு கடந்து அலங்கரிப்பதற்காக கீழக்கோட்டை பாக்கிய தேவர் நினைவாக பர்மா காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்ட மங்கை மைந்தர்கள் அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்ட மங்கை மைந்தர்கள் கௌரி பற்றி சந்தன கருப்பு துணையோடு சக்தி வீரர்கள் இதோ ஆடுகளத்தில். சீரனை கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை.
வீரர்களை ஒழுக்கம் அருந்து
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டையன் காலைக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு சந்தி வீரர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். வாக்கு வைத்து 10 நாள் பக்தியோடு விரதம் இருந்து வந்த வீரர்களா, இல்லை கத்தியோடு கத்தி முனையில் மிக கூர்மையான ஆயுதத்தை தயார் நிலையில் வைத்து வந்த காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த மறைந்த மன்னர்களுக்கு சொந்தக்காரர்கள் கிடையாது. வாழ்ந்து மறைந்த வரலாறு பேசும், வாழும் வரை எங்களுடைய வரலாறு பேசும் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சந்தி வீரன்குல மயில்ராயன்கோட்டைநாடு சந்தி வீரன்குல வீரர்களுக்கு துடிப்புடன் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்றார். காஞ்சி பட்டிக்கு பெருமை சேர்க்கிறவா?
மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன்கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்தினார்.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த 9 கல்லூரி நண்பர்களா, அறிவு மிக்க 9 நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா.
காலையில் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, ஆற்றல் மிக்க சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்கள் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்தினார். வெற்றி பரிசை நிலை நாட்டினார். காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா. வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறார்கள். சக்தி வீரர்கள் மயில்ராயன்கோட்டைநாடு, மயில்ராயன்கோட்டைநாடு சக்தி வீரர் குழு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.